வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்ற காரணத்தினாலேயே நமக்கு நாரதரை மிகவும் பிடிக்கும். எப்படி வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றால் சிவாஜி கணேசன் நம் நினைவுக்கு வருகிறாரோ, ராஜராஜ சோழன் என்றால் சிவாஜி கணேசன் நம் நினைவுக்கு வருகிறாரோ, அப்படி நாரதர் என்றாலே நம் நினைவுக்கு வருபவர் திரு டி ஆர் மகாலிங்கம் அவர்கள். அந்த நாரதர் வேடத்தில் பலர் நடித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நாரதர் வேடத்திற்கு மிகவும் பொருத்தமானவராக திரு டி ஆர் மகாலிங்கமே திகழ்ந்தார். அதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. மகாகவி பாரதியார் குறிப்பிடுவார், நாரத கான நலம் திகழ் நாடு என்று பாரத நாட்டை பாராட்டுவார். அப்படிப்பட்ட இசை வல்லுநராகவும் திரு டி ஆர் மகாலிங்கம் திகழ்ந்ததால் அவர் நாரதர் வேடத்திற்கு மிகவும் பொருத்தமாக காட்சியளித்தார். அப்படிப்பட்ட நாரதராக நடித்த நாரதருக்கு, திரு டி ஆர் மகாலிங்கத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூற்றாண்டு, கடந்த ஜூன் பதினாறில் அவரது நூற்றாண்டு நிறைவு விழா கொண்டாடப்பட்டது. இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி அவரது நினைவுகள் சிலவற்றை மலரும் நினைவுகளாக நாம் அசை போடுவோம். இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, செந்தமிழ் தேன்மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், இது போன்ற கணீர் என்ற வெண்கல குரலில் ஒலிக்கும் இந்த பாடல்களை கேட்கும்போது அதில் நமக்கு ஒரு பரவசம் பிறக்கும். இந்த அற்புதமான குரலுக்கு சொந்தக்காரர் யார் என்று நாம் சொல்ல தேவையில்லை. அவர்தான் தமிழ் திரையுலகில் நடிகராகவும் பாடகராகவும் புகழ்பெற்று விளங்கிய திரு டி ஆர் மகாலிங்கம். அந்த காலத்தில் இவரது குரலுக்கு பெரும் ரசிகர் பட்டாளம் உண்டு. எஸ் சி கிட்டப்பா, அதாவது திரு கே பி சுந்தரம்மாளின் கணவராக திகழ்ந்த திரு எஸ் சி கிட்டப்பா போன்று உச்ச தொனியில் பாடுவதில் வல்லவர். இதனால் இவரை ஜூனியர் கிட்டப்பா என்று சொல்வார்கள். Thyagaraja Bhagavathar, P U Chinnappa, L G Kittappa இவர்கள் வரிசையில் இவரும் அற்புதமாக பாடும் நடிகர்களில் ஒருவராக விளங்கினார். சிறுவனாக இருந்தபோதே சினிமாவில் நடிக்க தொடங்கி குறுகிய காலத்திலேயே மிகவும் பிரபலமான திரு டி ஆர் மகாலிங்கத்தின் திரையுலக பயணம் ஏற்ற இறக்கங்களை கொண்டது. அது நம் வாழ்விற்கும் வழிகாட்டக்கூடியது. ஜூன் பதினாறாம் தேதி டி ஆர் மகாலிங்கத்தின் நூற்றாண்டு நிறைவுழா என்று சொன்னோம். தமிழ் திரையுலகில் சாதனையாளர்களில் ஒருவராக விளங்கிய அவர் மதுரை மாவட்டம் சோழவந்தானை அடுத்த தென்கரை அக்ரஹாரத்தைச் சேர்ந்த ராமகிருஷ்ண கணபதி லட்சுமி அம்மாள் தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் பதினாறாம் தேதி மகனாக பிறந்தார். இந்த கிராமம் வைகை ஆற்றின் தெற்கு கரையில் அமைந்துள்ளது. தென்கரை ராமகிருஷ்ணன் மகாலிங்கம் என்பதன் சுருக்கம்தான் டி ஆர் மகாலிங்கம். சிறு வயதிலேயே டி ஆர் மகாலிங்கத்துக்கு இசை மீது அளவற்ற ஈடுபாடு இருந்ததை அறிந்த தந்தை அவர் இசை பாடல் கற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்தார். சோழவந்தான் அருகே உள்ள செல்லூர் சேஷ ஐயங்காரிடம் திரு டி ஆர் மகாலிங்கம் மிருதங்கமும் பாட்டும் கற்றுக்கொண்டார். அவரது குழுவினருடன் சேர்ந்து படங்களிலும் மன்னிக்கவும் மடங்களிலும் கோயில்களிலும் பஜனை பாடல்கள் பாடும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அத்துடன் மேடை ஏறி நாடகங்களில் நடிக்கவும் பாடவும் செய்த இவரை தந்தை ராமகிருஷ்ண கணபதி பின்னர் மதுரையில் இயங்கி வந்த பாய்ஸ் நாடக கம்பெனியில் சேர்த்து விட்டார். பாய்ஸ் நாடக கம்பெனியில் எஸ் ஜி கிட்டப்பாவின் இசை வாரிசு என்ற புகழுடன் டி ஆர் மகாலிங்கம் திகழ்ந்தார். தனது பதிமூணாவது வயதிலேயே சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. ஒரு நாடகத்தில் திரு டி ஆர் மகாலிங்கம் நடித்தபோது அவரது பாடலை கேட்ட ஏவிஎம் நிறுவனத்தின் ஏ வி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் தான் தயாரித்த நந்தகுமார் படத்தில் குறும்பு நிறைந்த சிறுவயது கண்ணனாக அவரை நடிக்க வைத்தார். டி ஆர் மகாலிங்கம் சினிமாவில் நடிப்பதை ஆரம்பத்தில் அவரது தந்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்னர் குடும்பத்தினரின் வற்புறுத்தலால் அவர் அதற்கு சம்மதித்தார். நடிக்க வரும்போது டி ஆர் மகாலிங்கம் குடுமி வைத்திருந்தார். சினிமாவுக்காக கிராப் போட்ட சொன்னபோது மறுப்பு தெரிவித்து அடம்பிடித்தார். ஒரு வழியாக அவரை சமாதானப்படுத்தி குடுமியை எடுத்தார்கள். அந்த படத்தில் அவர் ஒரு பாடலை பாடியபடியே அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வெளியான நந்தகுமார் படம் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை என்ற போதிலும் பாடல்கள் பெரும் வரவேற்பை பெற்றன. இந்த படம் இந்தி, மராத்தி மொழிகளிலும் வெளியானது. முறைப்படி கர்நாடக சங்கீதம் கற்ற டி ஆர் மகாலிங்கத்திற்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வந்தன. பிரகலாதா, சதிமுரளி, வாமன அவதாரம், பரசுராமர் போன்ற படங்களில் துணை நடிகராக நடித்து பாடி பிரபலமானார். அன்றைய காலகட்டத்தில் சினிமாவில் பின்னணி குரல் பிரபலமாகவில்லை. நடிப்பவர்களே பாடவும் வேண்டும். இதனால் பாடும் திறமை உள்ளவர்களுக்கு தான் அப்போது தயாரிப்பாளர்கள் முன்னுரிமை அளித்தனர். இதனால் டி ஆர் மகாலிங்கத்திற்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் வந்தன. சினிமாவில் பரபரப்பாக இருந்தாலும் நாடகங்களிலும் அவர் தொடர்ந்து நடித்து வந்தார். வள்ளி திருமணம், பவளக்கொடி போன்ற நாடகங்கள் அவருக்கு பெரும் புகழை பெற்றுத் தந்தன. இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற போது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏ வி மெய்யப்ப செட்டியார் தான் தயாரித்த ஸ்ரீவள்ளி என்ற படத்தில் டி ஆர் மகாலிங்கத்தை கதாநாயகனாக அறிமுகப்படுத்தினார். டி ஆர் மகாலிங்கம் முருகனாக நடித்த இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்தவர் குமாரி ருக்மணி. இவர் நடிகை லட்சுமியின் தாயார் ஆவார். ஐம்பது வாரங்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்த ஸ்ரீவள்ளி டி ஆர் மகாலிங்கம் நடிகராகவும் பாடகராகவும் ஒரு நிலையான இடத்தை பிடிப்பதற்கு அடித்தளமாக அமைந்தது. ஸ்ரீவள்ளியை தொடர்ந்து அவர் நாயகனாக நடித்த வேதாள உலகம், ஆதித்தன் கனவு, நாம் இருவர், ஞான சௌந்தரி, மாயாவதி போன்ற படங்களும் வெற்றி படங்களாக அமைந்தன. நாம் இருவர் படத்தில் டி ஆர் மகாலிங்கம் நடித்த பாத்திரத்தின் பெயர் சுகுமார். இதனால் தனது மகனுக்கு சுகுமார் என்றே அவர் பெயர் வைத்தார். தனது இருபத்தி மூணாம் வயதில் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கும் நடிகரானார் டி ஆர் மகாலிங்கம்.
அப்பொழுது அது மிகப்பெரிய தொகை. டி ஆர் மகாலிங்கத்தின் பாடல்களுக்கு மக்களிடையே மிகுந்த வரவேற்பு இருந்ததால் அவரை மற்ற நடிகர்களுக்கும் பின்னணி பா பாடுமாறு கூறினார்கள். ஆனால் அவர், நான் எனது பாத்திரங்களுக்கு மட்டும்தான் பாடுவேன், வேறு யாருக்கும் பின்னணி பாட மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். கடைசி வரை அவர் அந்த கொள்கையில் உறுதியாகவும் இருந்தார். திரையுலகில் உச்சத்தில் இருந்தபோது சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அவரது பங்களாவில் பத்துக்கும் மேற்பட்ட கார்கள் அணிவகுத்து நிற்கும். புதிதாக எந்த மாடல் கார் வந்தாலும் வாங்கி விடுவார். தயாரிப்பாளர்கள் வருவதும் போவதுமாக அந்த பங்களா எப்போதும் பரபரப்பாக காணப்படும். இது தவிர நகரில் ஷெனாய் நகர் உள்ளிட்ட வேறு சில இடங்களிலும் கொடைக்கானலிலும் அவருக்கு பங்களாக்கள் இருந்தன. ராயப்பேட்டை பங்களாவில் பல உயர்நகர் நாய்களை வளர்த்தார் என்றும் யானை மற்றும் புலி வளர்த்ததாகவும் சொல்கிறார்கள். இப்படி ஆகா ஓகோ என்றிருந்த டி ஆர் மகாலிங்கத்தின் வாழ்க்கை விதி விளையாட்டால் மாறியது. தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் என்று சொல்வார்கள். நடிப்பு, பாடல் என்ற திரையுலக பயணம் வெற்றிகரமாக சென்று கொண்டிருந்த போது சினிமாக்காரர்கள் பலர் செய்யும் தவறை டி ஆர் மகாலிங்கமும் செய்தார். திடீரென்று படமெடுக்கும் ஆசை வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் தனது மகன் பெயரில் ஸ்ரீகுமார் புரொடக்ஷன்ஸ் என்ற படக்கம்பெனி தொடங்கி சொந்தமாக படங்களை தயாரித்தார். அவர் முதன் முதலாக தயாரித்த மச்சரேகை என்ற படம் சுமாராக ஓடியது. அதன் பிறகு அவர் தயாரித்த சின்னத்துரை, விளையாட்டு பொம்மை, மோகன சுந்தரம் போன்ற படங்கள் தோல்வியடைந்ததால் கடும் பொருளாதார நெருக்கடிக்கு ஆளானார். சிறிது இடைவெளிக்கு பிறகு அவர் தயாரித்த தெருப்பாடகன் படமும் பெருந்தோல்வியை சந்தித்தது. சொந்த படங்களால் ஏற்பட்ட நஷ்டத்தை சமாளிக்க முடியாததால் சொத்துக்களை எல்லாம் இழந்தார். பட வாய்ப்புகளும் இல்லாமல் போனது. இதனால் மனமுடைந்த திரு டி ஆர் மகாலிங்கம் இந்த சினிமாவே வேண்டாம் என்று வெறுப்பில் சென்னையை காலி செய்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சொந்த ஊரான தென்கரைக்கு வந்து சேர்ந்தார். சினிமாவுக்குத்தான் இடைவேளை விட்டாரே தவிர தொடர்ந்து நாடகங்கள் நடத்தி வந்தார். குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிக அளவில் நாடகங்கள் நடத்தினார். இந்த காலகட்டத்தில் திரையுலகம் புராண சரித்திர படங்களில் இருந்து விலகி சமூக படங்கள் மீது கவனம் செலுத்த தொடங்கியது. எம்ஜிஆர் சிவாஜியின் ஆதிக்கம் தொடங்கிய இந்த சமயத்தில் வசனங்களுக்கு முக்கியத்துவம் அதிகரித்ததோடு பாடகர்கள் பின்னணி பாடவும் கிடைத்தார்கள். இந்த நிலையில் சினிமாவை மறந்து நாடகங்களில் முழு கவனம் செலுத்திக் கொண்டிருந்த திரு டி ஆர் மகாலிங்கத்தின் வாழ்க்கையில் மீண்டும் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. கவியரசு கண்ணதாசன் மூலம் தான் தயாரித்த மாலையிட்ட மங்கை படத்தில் நடிப்பதற்காக திரு டி ஆர் மகாலிங்கத்தை கவியரசு கண்ணதாசன் சென்னைக்கு அழைத்து வந்தார். கண்ணதாசன் இந்த படத்தின் நாயகனாக டி ஆர் மகாலிங்கத்தை நடிக்க வைக்க கண்ணதாசன் முடிவு செய்ததை திரையுலகத்தில் இருந்த ஜாம்பவான்கள் எல்லாம் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். இவருக்கு வேறு கதாநாயகனே கிடைக்கவில்லையா என்றெல்லாம் பேசத் தொடங்கினார்கள். ஆனால் அவர் அதை பொருட்படுத்தவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியான மாலையிட்ட மங்கை, பெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்துக்காக கண்ணதாசன் எழுதிய அனைத்து பாடல்களும் பட்டி தொட்டி எங்கும் ஒளி ஒலித்தன. குறிப்பாக டி ஆர் மகாலிங்கம் பாடிய காதல் ரசம் சொட்டும் வர்ணனைகளுடன் கூடிய காலத்தால் அழியாத செந்தமிழ் தேன் மொழியாள் பாடல் அவருக்கு பெரும் புகழை தேடித்தந்தது. மேலும் அவர் பாடிய எங்கள் திராவிட பொன்னாடை என்ற பாடல் தமிழக அரசியலில் பெரும் புரட்சி ஏற்படுத்தியது. இந்த படத்தில் தான் நடிகை மனோரமா நடிகையாக அறிமுகமானார் என்பது கூடுதல் செய்தி. இந்த படத்தின் வெற்றியால் மகிழ்ச்சி அடைந்த கண்ணதாசன் டி ஆர் மகாலிங்கத்திற்கு ஒரு கார் பரிசளித்தாராம். மாலையிட்ட மங்கைக்கு பிறகு இரண்டாவது இன்னிங்ஸை துவக்கினார் திரு டி ஆர் மகாலிங்கம். அதனால் இவரது திரையுலக வாழ்க்கை மீண்டும் ஏறுமுகத்தை நோக்கி சென்றது. டி ஆர் மகாலிங்கம் தனியாக பாடிய பாடல்கள் மட்டுமின்றி அவரது டூயட் பாடல்களும் அவருக்கு பேர் வாங்கி தந்தன. ஆடவதிந்த தெய்வம் என்ற படத்தில் திரு பி சுசீலாவுடன் இணைந்தவர் பாடிய சொட்டு சொட்டு சொட்டுது பாரு இங்கே, மழை கொட்டு கொட்டு கொட்டுது பாரு அங்கே என்ற பாடல் அப்போது மிகவும் பிரபலம். நடிகையும் பாடகியுமான எஸ் வரலட்சுமியுடன் இணைந்து அதிக டுயட் பாடல்கள் பாடியிருக்கிறார். P A Periyanayaki, T R Rajakumari, P Bhanumathi, T V Rathinam, A B Komala, Soolamangalam Jayalakshmi, Rajalakshmi, S Janaki, P Leela ஆகியோருடன் இணைந்தும் டுயட் பாடல்களில் பாடியுள்ளார். இப்போது சினிமாவில் கானா பாடல்கள் மிகவும் பிரபலமாக இருக்கின்றன. ஆனால் அந்த காலத்திலேயே டி ஆர் மகாலிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளியான அபலை அஞ்சுகம் என்ற படத்தில் இருந்தான் நவாப் சார் இல்லாவிட்டா பக்ரி சார் என்ற கானா பாடலை பாடி அது மிகவும் பிரபலமானது. அவரது பெரும்பாலான கச்சேரிகளில் இந்த பாட பாடலை பாட சொல்லி ரசிகர்கள் வலியுறுத்துவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் தென்கரையில் புதிதாக ஒரு வீடு கட்டினார். அப்போதிலிருந்து தென்கரை வீட்டிலே வசித்தபடி படப்பிடிப்புகளுக்கு மட்டும் சென்னை உள்ளிட்ட வெளியூர்களுக்கு சென்று வந்தார். நாடகங்களில் நடித்து கொண்டே இடையிடையே பாடவும் நடிக்கவும் அந்த வாய்ப்புகளை ஏற்றுக்கொண்டார். இப்படி அவர் நடித்த படங்களில் திருவிளையாடல், அகத்தியர், திருநீலகண்டர், ராஜராஜ சோழன் போன்றவை அவருக்கு நல்ல பெயரை பெற்றுத் தந்தன. நாற்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த திரு டி ஆர் மகாலிங்கத்தின் கடைசி படம் ஸ்ரீ கிருஷ்ணலீலா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளியானது. டி ஆர் மகாலிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதி தனது ஐம்பத்தி நாலாவது வயதிலேயே மரணமடைந்தார். மறுநாள் கோவை சென்று அங்குள்ள தண்டுமாரியம்மன் கோயில் திருவிழாவில் கச்சேரி செய்ய இருந்தார். இதற்காக தென்கரை வீட்டில் இருந்து முதல் நாள் மதியம் அவர் புறப்பட தயாரான போது திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டது. உடனே அவரை சோழவந்தானுக்கு கொண்டு சென்றனர். அங்கு டி ஆர் மகாலிங்கத்தை பரிசோதித்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளியான அமுதவல்லி என்ற படத்தில் டி ஆர் மகாலிங்கம் சித்ரா பௌர்ணமிக்கு முதல் நாள் பாம்பு தீண்டி இறந்து போவது போல் ஒரு காட்சி வரும். அதேபோல் நிஜ வாழ்க்கையிலும் அவர் சித்ரா பௌர்ணமிக்கு முந்தைய நாள் மரணமடைந்தார். இந்த சமயத்தில் கூட அவருக்கு ஏராளமான கச்சேரிகள் புக்காகி இருந்தன.
டி ஆர் மகாலிங்கம் மறைந்தாலும் அவர் தனது கணீர் என்ற குரலால் இன்றும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆம், அவரது பாடல்கள் தமிழகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் ஒலித்து கொண்டேதான் இருக்கின்றன. கலைஞனுக்கு அழிவு உண்டு, ஆனால் அவனது வசீகரமான குரலுக்கு அழிவே இல்லை.